மாமா
அர்ஜுனா, இதுதான் சமயம். பானத்தை எடுத்து விடு கர்ணன் மீது.
அட சங்கிலிக்கு பானம் எடுத்து
கர்ணனுடைய முகத்தை தர்மன் முகமாக மாற்றுகிறேன். இது சில சூழ்ச்சி இருக்கிறது, முன்பால் இருக்கிறேன்.
மாமா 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 இங்க வாயா மாமா.
விட்டியா பானத்தை? விட்டியா? பானை விட்டியா? கேட்டுதானா?
தேர் தட்டுல எங்க அண்ணன் இருக்கிறாரு.
ஆ ஆ
கர்ணன் இல்ல மாமா, நான் எப்படி பானை போடுவேன்?
உணர்ந்தாங்கிறாரா?
வந்து பாரா, வந்து பாரு, வந்து பாரு, வந்து பாரு.
உணர்ந்தாம்பா. அதே கண்ணனாம்பா.
மாமா பாசம் கண்ணை சுற்றுதே, என்ன கண்ணாலை பார்த்தால் நான் எப்படி கொள்வது, என்னம்மா செய்வது?
யாருன்ற?
மாமா எப்படியோ நான் போய் எங்க அண்ணன் மேல பானம் போடுறது
அண்ணன் தர்ம தர்ம தான் அண்ணன். கண்ணவனே கர்ணன் விடுறா பானத்தை.
கிடையாது கிடையாது.
காது கண்ணு நல்லா தான் இருக்குது.
ஆமா
காது கண்ணு நல்லா கவுந்து போடுறா. சாது தர்மமூர்த்தி இந்த ரணகலத்தில் ஏன் வர போகிறார்?
மாமா, நீ சொன்னது உண்மைதான்.
நானும் கீழே இல்லை.
பானத்தை எடுத்து பானத்தை எடுத்து கர்ணன் மீது விடு நேரம் பார்த்தா எங்க அண்ணங்கிறாரு. ஆனா ஒண்ணு இல்ல இல்ல, உன் பேச்ச நான் கேட்கல, உன்னை விட்டுடுறேன்.
கண்ணனை பார்த்தான். கேள்றா.
எங்க அண்ணனை பாடி காத்துல விட்டுட்டு வந்தான். அங்க சென்று அண்ணன் இருக்கிறாரா இல்லையா பார்த்துட்டு வந்து பானம் போடுறான்.
ஏய் சரி, ஒடியா ஒடியா, நான் கூட வரேன்.
காவலிரு காவலிரு
அங்க போனா உனக்கும் உன் அண்ணனுக்கு சண்டை வரும். நானும் வரேன், பாட்டு வரேன்.
வானாயா, மூட்டி வச்சு சண்டை முடியல, நீ இங்கே இரு. சேவகா
சரி சரி.
மாமாவுக்கு இங்க காவலிரு, எங்க அண்ணனை பாடி கூடாதுல பாட்டு வரேன்.
ஆ சரி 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 சரி.
பாத்து பாத்து இங்க இரு. அண்ணா தம்பி அர்ஜுனன் அநேக வணக்கம் அண்ணா.
தம்பி அர்ஜுனா, தம்பி அர்ஜுனா, சேமத்தோடு வந்திருப்பாய்.
அண்ணா நல்லது.
ரணகல சென்றாயே, மாமா எங்கே தனித்து வந்திருக்கிறாய், காரணம் என்னப்பா?
ஆமா அண்ணா, அண்ணா மாமாவும் நானும் யுத்தத்திற்கு போனது உண்மைதான்.
ஆ ஆ சரி.
மாமா சொன்னாரு கர்ணன் மீது பானத்தை விடு என்று சொன்னார்.
ஆ ஆ
நான் பானத்தை எடுத்தேன், கர்ணன் மீது குறி பார்த்தேன். குறி பார்க்கும் நேரம் அங்க பார்த்தா உன் போலவே தெரிஞ்சு.
ஆமாம். ஆ ஆ என்னது ரணகலத்திலே கர்ணனுடைய முகத்தை பார்த்தால் என்னுடைய முகம் போல் தோன்றியதா?
அண்ணா, ரணகளத்தில பார்த்தா கர்ணன் முகத்தை பார்த்தா உன் முகம் போல சேர்த்து, அதனால எனக்கு சந்தேகமாகி போச்சு.
ஆ. அதனால்
மாமா அவங்க காவலம் வச்சுட்டு பார்த்துட்டு போய் அப்புறம் கொல்லலாம் வந்தா கண்ணை இறக்கல சாவலண்ணா.
அர்ஜுனா, அந்த ரணகளத்திலே கர்ணனுடைய முகத்தை பார்த்தால் என்னுடைய முகம் போல் தோன்றுகிறது என்று சண்டைக்காக புறமுதுகு காட்டி ஓடி வந்து விட்டாயே.
அண்ணா, ஆமா,
சே மடையா, உன்னுடைய கரத்தில் இருப்பது காண்டிபமா, உன்னுடைய முகத்தில் இருப்பது மீசையா?
யாரு?
என்னுடைய முகத்தில் மிழிக்காதே, ஓடி போட மடையா.
ஐயோ, மாட்டு வீட மாட்டு
கூட
மாமா மாமா, அக்கினி தேவன் தந்திட்ட சாபம்
நில்லு நில்லு. ஏய், கூட பிறந்தவனா, நாடால வந்தவனா, என் மேல விட்டா கூட போவாது.
உன் மேல போ, மேல விட்டுருவேன்.
வா. ஆமா, என்ன சொன்னாரு? அண்ணனை கொஞ்சம் அவுத்துக்கிறீங்க, கொண்டை சாப்பிடுவாங்க.
மாமா, அண்ணா வந்து என்னை திட்டலாம் ஏசலாம், என் காண்டிபத்தை இழந்து பேசிட்டாரு.
யார் பேசுனாலும் யார் பேசுனாலும் விட மாட்டேன்.
எங்க அண்ணா விடக்கூடாது, அக்னி தேவன் கொடுத்தது எடுத்த கணக்கு இறை கொடுக்கணும், உதிரம் தேவை, தடுத்த உன்னால விட்டுருவோம்.
எம்மையா என்னை மீறி அந்த கண போகாது. எடுத்த கணக்கு இறை வேண்டாம். அதானே எங்கடா இருந்த பாக்குறா?
ஆமா, ஏன் போக மாட்டேங்குதியா?
அது கணை விட்டு போ, அது அகலாது. அதனால எடுத்த கணக்கு இறை வேண்டும். இதோ இருக்கப்பட்ட அந்த சுத்தவர்ண கம்பத்தின் மீது விடு.
ஆமா, ஒரு மரத்துணில காட்டியா உதிரம் வருமா?
கால் மேல கால் மேல.
மாமா, இந்த இதுக்கு உத்திரம் தேவை, நீ மரத்துணில காமிக்கிற, இதுக்கு உத்திரம் கிடைக்குமா?
ஆ, விடு விடு. ஆமா, கண்டிப்பா கிடைக்கும்.
சொல்லாமா?
விடு.
மாமா மாமா மாமா, இந்த மரத்துணில பானத்தை விட சொன்னீங்க, உதிரம் கொப்பளிக்கு மட்டும் என்ன காரணம் சொல்லு.
என்னடா? ஆமா, வருவான் வருவான் வருவான். தேவப்பட்டது சென்று மூணரை கோடி அறுபதாயிரம் விவாத காலக்கயிறு அரக்கருக்கு அதை செய்து மடித்தாய் அல்லவா?
தேவப்பட்டணம் மூணரை கோடி அறுபதனாயிரம் பேரு.
ஆமாம், அப்பேற்பட்ட அரக்கர்களில் ஒருவர் தப்பித்து ஒளிந்து வந்து இந்த துணியை பதுங்கிவிட்டான்.
ஐயோ, ஆ
ஏன் தெரியுமா? அர்ஜுனன் நம் பந்துக்களை எல்லாம் அழித்தானே.
ஆ
ஆனால் அந்த ஐவராஜாக்கள் யாரையாவது ஒருவனை கொல்ல வேண்டும் அப்படி என்று பதுங்கியிருந்தால் தினந்தோறும் அண்ணாவிற்கு காவல் இருப்பது நிச்சயம்.
ஆ ஆ ஆமா,
இன்று பதினாறாம் யுத்தத்திற்கு நான்கு தேசத்துக்கும் சென்றிருப்பீர்கள்.
எல்லாரும் வந்துட்டோம். ஆமா, தனிமை.
ஆனால் தனித்திருக்கிற தர்மனை பார்த்தால்
ஆமா, அண்ணா தனிமையில் இருக்காரு.
கர்ணன் தனிமை இருக்கிற பார்த்து நீ கண்ணன் மீது வாழ்ந்து விட நேரத்திலே நான் தான் என் ஞானத்தால் வந்தேன்.
ஆ சரி. ஆ
நான் தான் கர்ணன் மூத்த தர்மன் மூமா மாற்றினேன்.
சரி.
அண்ணனை கொல்ல வந்த அரக்கனை மடித்தது அண்ணாவிடம் போது
ஆ அப்படியா அண்ணா?
தம்பி அர்ஜுனா,
கோபம் தள்ளி
அனைத்தையும் மறந்து விட்டேன். சீக்கிரமாக சென்று இப்பொழுதே கண்ணனை விட்டு பாடி விட சென்று சென்று.
மாமா பார்த்தாயா?
தேர்தத்திலே அழைத்துக் கொண்டு தேர் சக்கரத்தை தூங்குகிறா தோல் கொடுத்து
மாமா அந்த பாவி கூட போவாத உட்காந்துக்கிறாயா?
இராத மானியா இருக்கின்றான்.
மாமா ஏது போக மாமனும்
நீ என்ன பண்ற? எடுத்து விடு அஞ்சலி சமயம் பண்ண.
இது சமயம் பானுகிட்ட காட்டி போன மானம் அடிக்க.
நான் நானே ஒரு
கண்ணனுடைய உயிர் போகவில்லை, செய்த தான தர்மம் சுத்தி வள வருகிறது. நானே பிராமணனாக வருகிறேன். ஐயோ போன யாரப்பா தேர்தலிலே சார்ந்திருப்பது?
என்னை யார் என்று கேட்கிறீர்களே, நீங்கள் யார் ஐயா?
நானோ வெகு தொலைவிலிருந்து வருகிறேன், காசி பட்டணத்திலிருந்து ஏழ பிராமணா.
வடக்கே தொலைவாக காட்சி பட்டணத்திலிருந்து யாரை தேடி வருகிறீர்கள்?
எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் அப்பா.
சரி,
நானோ ஏழையாக பிறந்து விட்டேன். பூணூல் கல்யாணம் செய்ய வேண்டும் என்றால் ஏராளமான பொன்பொருள் தேவைப்படுகிறது. அங்கிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன சொன்னா தெரியுமோ?
என்ன சொன்னார்கள்?
அங்கநாட்டு மன்னா கர்ணமகா ராஜாவில் சென்றால் ஏராளமான பொன் பொருளை கொண்டு வந்து உன் மகன் திருமணத்தை நடத்தலாம் ஐயா என்று சொன்னார்கள்.
சரி,
அங்கிருந்து அந்திநாடு வந்து கேட்டேன். அந்திநாடு கேட்டு அசாபர் சென்று விட்டார் மகாராஜா சொன்னார்கள். அசாபத்தில் கேட்டு பார்த்தான், அவர் குருஷேத்திரம் சென்று விட்டார் என்று சொன்னார். குருஷேத்திரம் வந்து கேட்டு பார்த்தால் ரணகல சென்று விட்டார் என்று சொன்னார். அப்போ தங்கள் யாரு?
நீ யாரை தேடி வந்தீர்களோ அதே கர்ணன் தான் ஐயா.
ஆனா ஏடா ஏடா டே ஏடா,
நான்
யோ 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 ஐயரா, அங்கேயே வந்து உட்கார நடுத்தல.
வந்த வேலை பூர்த்தியாகாது போல் இருக்குது. என் மகன்
அந்த பெரியாரே, உன்னுடைய மகன் திருமணத்திற்காக பொன்பொருள் வாங்கி செல்லலாம் என்று ஓடோடி வந்தீர்களே. அங்கு நாட்டில் யார் வந்து எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுத்திருந்தேன். அப்படி அழித்திருந்து இந்த ரணகளத்திலே எதிரில் பானப்பட்டு தேர்தட்டிலே சாய்ந்து கிடக்கின்ற நேரத்தில் என்னை நாடி வந்து கொடுக்கிறே. இந்த நேரத்தில் கொடுக்கவில்லை கண்ணன் என்று எனக்கு அவப்பேர் இல்லாமல் என் கரம் எட்டிய பொருள் எது வேண்டுமோ அதை கேளுங்கள் சுவாமி, உனக்கு கழு கொடுத்த அந்த பாக்கியத்தை தருகிறேன்.
அப்படியா? நான் கேட்கக்கூடிய பொருளை கை கேட்டியவாறு கொடுக்கிறார்.
ஆமா,
நீ செய்த தான தர்மத்தை எனக்கு செய்தீரோ?
ஆண்டவா, இதனால் முதல் இதனால் வரையிலும் செய்த தான தர்மங்களை உனக்கு தத்தமாக கொடுக்க வேண்டும் என்றால் ஆண்டவா சுவாமி, அந்தன பெரியாரே, எனக்கு மூன்று பொருள் வேண்டும். எள், ஜலம், தற்பு என்று சொல்லக்கூடிய மூன்று பொருள் இருந்தால் உனக்கு தத்தமாக கொடுக்கலாம்.
அப்படியா?
நான் இருப்பது ஒரு நிலத்தில் இருக்கின்றேனே, இந்த இடத்தில் நான் எங்கு போவேன் சுவாமி?
சரி, நான் வறுமையில ஒரு திதியிலே கலந்து கொண்டேன். சிறிதளவு எல்லாம் தர்ப்பையும் கொடுத்து விட்டார்கள். ஆனால் ஜலமத்தை கிடையாது. நான் சொல்வதை போல செய்கிறாயா?
சொல்லு செல், என்ன வேண்டும்?
உன் மார்பிலே பலாம்புகள் தந்திருக்கிறது.
ஆமா,
ஒரு அம்பை அசைத்தாய் என்றால் குருதி என்று சொல்லக்கூடிய உதிரமானது பெருக்கெடுத்து வரும்.
சரி,
அதையே நான் அன்னதானமாக பெற்றுக் கொள்கிறேனே.
அப்படியே கொடுத்தா மனம் கோணாமல் வாங்கிக் கொள்கிறீர்களா?
கண்டிப்பாக.
அழித்திடுவேன் தானம் அழித்திடுவேன், அந்த தானம் அதை அழித்திடுவேன், கொடுத்திடுவேன் தானம் கொடுத்திடுவேன், கொடை வள்ளல் என்ற பெயர் எடுத்திடுவேன். ராதாரமண கோவிந்தா. அந்தன அந்தன பெரியாரே, ஆதிநாள் முதல் இதுநாள் வரையிலும் செய்த தான இதுநாள் வரையிலும் செய்த தான தர்மங்களை உனக்கே தாரவார்த்து கொடுத்திருக்கின்றேன். நீயோ சென்று உன்னுடைய மகனுக்கு உபநயனம் செய்து திருமணத்தை
கண்ணாருடைய உள்ளம் நல்ல உள்ளம், அவனுக்கு கருட தரிசனம் காண்பிக்க வேண்டும்.
நீ வா.
ஐயோ பாவை, யாரப்பா தேத்தண்டிலே சார்ந்திருப்பது?
என்னை யார் என்று கேட்கிறீர்களே? இந்த குரலை எங்கோ கேட்டது போல் தெரிகிறது என் செவிக்கு.
ஐயா,
எதிரியின் பானம் பற்றி என் கண்கள் ரெண்டும் பஞ்சடைந்து விட்டது.
சரி,
ஆளை பார்ப்பதற்கு ஆசையாக இருக்கிறது, பார்க்க நேத்திரமில்லையே, நான் என்ன செய்வேன்?
உன்னுடைய மூளைக்கண்ணை நீக்கி ஞானக்கண் அளிக்கிறேன், நன்றாக உற்று நோக்குவார்.
ஸ்ரீகரி மாதவனே, உன்னை சேவித்தேன் பரனே, கண்ணால் கண்டேன் கருணாகரனே, காட்சி தருவாய் இந்த வேலையே. நாதாரமண கோவிந்தா. யாருக்கும் காட்டாத கருடமாக தரிசனத்தை காண்பிக்க வந்த கருணாகர கடவுளே, இதுவோ புண்ணிய மாதம். இந்த புண்ணிய நன்னாளில் மார்கழி திங்கள் எதிரியின் பானப்பட்டு உடம்பெல்லாம் அம்பாக சிதைத்து கிடக்க சிதைந்து கிடக்கின்றேன்.
ஆமா,
என் உடலிலிருந்து உயிரானது அகலவில்லை. இந்த உயிரானது அகல வேண்டும் சுவாமி, எனக்கு அருள் புரிய வேண்டும்.
அப்படியா? சரி, உன் ஆசை என்னப்பா? அதை கேட்பா.
என்னுடைய ஆசை என்னவென்று கேட்கிறீர்களா சுவாமி? என் ஆசையெல்லாம் சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதம் சொர்க்க பதம்.
ஆமாம்
சொர்க்க பதத்திற்கு மேலான பதம் வைகுந்த பதம்.
ஆமாம்.
அந்த வைகுந்த பதத்தை அளித்து எனக்கு அருள்பாலிக்க வேண்டும் சுவாமி.
இப்பிறவில் கிட்டாதே கர்ணா.
ஏன் ஆண்டவா?
ஏன் என்றால் தானத்திலே சிறந்தது முப்பத்தி ரெண்டு தானோ, முப்பத்தோரு தானம் தான் அளித்திருக்கிறாய், அன்னதானம் அளிக்கவில்லையே கர்ணா.
ஆண்டவா, என்னை நாடி வந்த அத்தனை பேரும் பொன் வேண்டும் பொருள் வேண்டும் என்று கேட்டார்களே, அன்னம் வேண்டும் என்று யாரும் கேட்கவில்லையே. கேட்காததை நான் எப்படி கொடுத்திருப்பேன் சுவாமி? நான் எப்படி இந்த புண்ணியத்தை செய்திருப்பேன்? அப்படி எனக்கு நான் செய்ய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
நீ அடுத்த பிறவி அளிக்க வேண்டும் கர்ணா.
இன்னொரு பிறவி நான் எடுக்க வேண்டுமா?
ஆமாம், திருச்செங்காட்டாங்குடியிலே நீ ஒரு சிறுதண்ட நாயனாக பிறக்க வேண்டும்.
எங்க எடுக்க வேண்டும்? சரி,
உன்னுடைய மனைவி வெண்காட்டு நங்கையாக பிறக்க வேண்டும். உன்னுடைய மகன் சீராளனாக பிறக்க வேண்டும். உன்னுடைய அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய உன் மனைவி பக்கத்திலே இருக்கக்கூடிய தோழி பார்கள் எல்லாம் பரம பெண்களாக வேண்டும். அந்நாட்டிலே அன்னப்பணியை கட்டி வருவோர் போருக்கு அன்னதானத்தை அளித்தாய் என்றால் அப்பிறவில் என்னுடைய மைத்துனன் பரமனால் உனக்கு நான்.
வைகுந்த பதத்தை விட சிவபதமே எனக்கு கிடைக்குமா சுவாமி?
ஆமா, சிவபதமே கிடைக்கும்.
அப்படி என்றால் மறுபிறவி எடுத்தாலும் எனக்கு வற்றாத செல்வமும் இல்லை என்று சொல்லாத குணமும் கொடுத்து எனக்கு அருள வேண்டும்.
அவ்வாறு அருள்வாழ்க்கையை சென்று வரட்டுமா
சென்று வாருங்கள் சுவாமி,
கர்ணா?
போய் வாருங்கள் சுவாமி.
கர்ணா, என் மனதிலே பெருத்த சந்தேகம் இருக்கிறது.
உள்ளத்தில் ஒன்று வைத்து உதட்டில் ஒன்றிருந்து கேட்காமல் ஏன் போகிறீர்கள்? என்ன கேட்க வேண்டுமோ கேளுங்கள் சுவாமி.
அப்படியா? இந்த பிரபஞ்ச பூமியில் உனக்கு சத்துருக்கள் யாராவது?
ஆண்டவா, எதை கேட்க கூடாதோ அதை கேட்டு விட்டீர்களே சுவாமி.
ம்,
எப்படி என்றால் எனக்கு சத்ரு என்று யார் என்று கேட்டு விட்டீர்களே.
ஆமா,
இந்த கடைசி நேரத்தில் கர்ணன் இப்படி சொன்னான் அப்படி சொன்னான் என்று ஏதாவது என் மீது உனக்கு வருத்தம் இருக்கும். வேண்டாம் ஆண்டவா, சென்று வாருங்கள்.
அதையெல்லாம் பெருமைப்படுத்த மாட்டேன். முதல் சத்துரு யாருப்பா?
சத்ரு யாருன்னு கேட்கிறியா?
ஆமா, சத்துரு தெரிஞ்சு போறீங்க.
கரியம்மாலை எனக்கு கடினாவே சத்ருவாக சுவாமி. கரியமாலாய் விளங்கக்கூடிய கோபால கண்ணா, கண்ணா, போன பிறவியில் இருந்தே என்னை கொல்ல வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டிய சண்டாள பாவியார் தெரியுமா?
சொல்லுப்பா. யாரு
இந்த பிறவியில் கண்ணனாக பிறந்த நேரத்தில் இவனை விட்டுவிடக் கூடாது, அழித்தே ஆக வேண்டும் என்று சதி சதித்திட்டம் செய்து சதிகார படுபாவி யார் தெரியுமா?
யாரு அவன் சொன்னா நான் தெரிஞ்சுன்னு போயினே இருக்கிறேன்பா.
அப்படிப்பட்ட சண்டாள படுபாவி நீயே எனக்கு முதல் சத்ரு ஆண்டவன்.
அடடே, நான் நூறு பேர் கேட்டு வந்த கல்யாணம் நானே கட்டி என்ன சொல்றீங்க? சரி விடு. இருந்தா சத்திரியாரப்பா.
பிரியம்மா என்னை பெற்ற குந்தியோ குருந்தாவே சத்ருவாகினா சுவாமி. என்னை பெற்ற தாய் எனக்கு இரண்டாவது சத்ரு ஆண்டவா.
அப்படியா?
அண்ணா, பாண்டவருக்கும் கௌரவர்களுக்கும் பகை ஏற்பட்டு வனம் சென்றார்கள்.
ஆ
வனம் சென்று பதிமூன்றும் கழித்தார்கள். பதிமூன்றும் கழித்து உன்னை தூதாக விட்டார்களே கண்ணா, நீ எங்கு தூது வந்திருக்க வேண்டும்?
ம்
அத்தினாபுரத்திற்கு துரியோதனத்தில் அல்லவா தூது வந்திருக்க வேண்டும்.
சரி.
நீ யாரிடத்தில் தூது சென்றாய்? என் தாயிடத்திலே தூது சென்ற அத்தை, உன் பிள்ளைகள் நாடு வாங்கி வர வேண்டும் என்று என்னை தூது விட்டார்கள் என்று உரைத்தாய்.
ஆ
என் மக்களை நாடு வாங்கி வந்து நாட்டில் வாழ வையடா, கானகத்தில் கிடக்கிறார்கள் என்று என்னுடைய தாய் உரைக்க, அத்தை உனக்கு ஒரு பிள்ளை நாட்டை ஆள வேண்டுமா அல்லது ஐந்து பிள்ளை இந்த நாட்டை ஆள வேண்டுமா என்று கேட்டாயே.
உரைக்க ஆ ம்
அதற்கு என் தாய் என்ன உரைத்தது? உலகமறிய எனக்கு இருப்பது ஐந்து பிள்ளைதானே, ஒரு பிள்ளை என்று உரைக்கிறாய், யாரடா என் பிள்ளை ஒரு பிள்ளை என்று கேட்டதற்கு, இளம் பருவத்திலே கன்னி பருவமாக இருக்கின்ற நேரத்தில் சூரியமூர்த்தியோடு சேர்ந்து ஒரு திருட்டு பிள்ளை பெற்றாயே அத்தை கண்ணா, இது நாள் வரைக்கும் யாருக்கும் தெரியாமல் என்று ஆற்றோடு வீசிய போதே நான் மறந்து விட்டேனே, யாரடா அந்த மகன் என்று என் தாய் கேட்டதற்கு, அங்கு நாட்டு மன்னனாக விளங்கக்கூடிய கண்ணனே உனக்கு மூத்த மகன் என்று உரைத்தாய் என் தாயிடம். என் தாயானது என் பக்கத்திலே என் மகனை வைத்திருந்து இதனால் வெளி பிள்ளை என்று தெரியாமல் வாழ்ந்து விட்டேனே, இதோ சென்று என் அழைத்து வந்து என் பிள்ளைகளோடு சேர்த்து வாழ வைத்து இந்த உலகத்திற்கு முடிதளித்து அவனை ஆள வைக்கிறேன் என்று என் தாயானது என்னிடத்தில் எழுந்து ஓடி வந்தது. கரத்தை பிடித்துக் கொண்ட அத்தை, உன் மகன் மூத்த மகன் கர்ணன் வந்தால் அழைத்து வா, வரவில்லை என்றால் இரண்டு வரங்கள் வாங்கி வா என்று உரைத்தாய்.
ஆமா.
அதே வாக்கின் மன்னம் என்னடா என் பிள்ளையிடத்தில் நான் வாங்கி வர வேண்டும் என்று கேட்க, அத்தை பாண்டவரை ராஜாக்கள் அதில் நடுவோனை நடுவோனாக விளங்கக்கூடிய அர்ஜுனனை மட்டும் எதிரியாக பார்க்க வேண்டும் என்று ஒரு வரமும், அவன் மீது நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை உபயோகம் செய்யக்கூடாது என்று ஒரு வரமும், பாண்டவர் மற்ற நால்வரை தம்பியாக கருத வேண்டும் என்று இரண்டு வரம் வாங்கி வா என்று உரைத்தாய். அதே அவன் வார்த்தையை கேட்டு என் தாயானது ஓடி வந்தது. மகனே கர்ணா, மூத்த மகனே கர்ணா என்று ஓடி வந்தது. அம்மா, உலகத்தில் எத்தனையோ தாய்மார்கள் இப்படிதான் ஓடி வந்தார்கள் தாயே. அத்தனை பேருக்கும் நான் பிறந்த நேரத்தில் என் தாயானால் உடுத்திருந்த நாக ஒரு சேலை எடுத்து கொடுத்தால் அம்மா அங்கத்தில் எடுத்து போத்தினார்கள் என்ற பஸ்மமாக எரிந்து விடுவார்கள் அம்மா. அப்படிப்பட்ட நிலைமை உனக்கு வேண்டாம் என்று உரைத்து அந்த நாக உருவி சேலையை வைத்த பாவியே நான் தரட மகனே குருடா என்று என் தாயான் எடுத்து அங்கத்தில் போற்றியது. கண்ணா, அங்கத்தில் போட்டியுடைய என் தாய்க்கு முதுமை மாறி இளமை வந்துவிட்டது. என் தாயின் சிலத்திலிருந்து அமிர்தம் பீரிட்டு வருகிறது. அதை பார்த்து கொண்டவுடனே எனக்கு அமிர்தத்தின் மீது ஆசை வந்து விட்டது. அம்மா, பிறந்த பொழுதே இந்த அமிர்தத்தை உண்ணாத பாவியாகிவிட்டேன், எனக்கு இந்த அமிர்தம் வேண்டும் அம்மா என்று கேட்டதற்கு என் தாய் உடனே அரண்மனையை சென்று ஒரு அறையில் இருந்து ஒரு பொற்கிண்ணத்தை எடுத்து பீச்சு அந்த அமிர்தத்தை வைத்துவிட்டு, மகனே நீ சென்று அருந்தட என்றது. நான் ஆவலாக அமிர்தத்தை அருந்தலாம் என்று ஓடி பார்த்தால், கண்ணா நீயோ கருமுனையாக உருவெடுத்து வந்து இந்த அமுதத்தை கர்ணன் அருந்து விட்டானால் இவன் தாய் பாசம் பற்றிக் கொள்ளும், அண்ணன் தம்பியோடு சேர்ந்து விட்டான், இந்த பூமி பாரத்தை தீர்க்க முடியாது, இந்த பாரத யுத்தத்தை முடிக்க முடியாது அப்படி என்று கருமுனையாக உருவெடுத்து வந்து கீழே தட்டி கவிழ்த்து விட்டாய் கர்ணா. ஓடி சென்று பார்த்தால் தலைக்கு வரை கிடக்கிறது அமிர்தமானது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே என்ன செய்வேன்? அமிர்தமானது கிடைக்கவில்லை அம்மா என்று என் தாயிடத்தில் எழுதேன். என் தாயானது மறுபடியும் ஓடி சென்று அமிர்தத்தை கிடக்க பார்த்தால் இளமை மாறி முதுமை வந்து விட்டது. என் தாயானது அழுதது, அம்மா நீ அழ வேண்டாம் தாயே, எனக்கு அப்பொழுதும் கிடைக்கவில்லை இப்பொழுதும் கிடைக்கவில்லை அப்படி என்று உரைக்க, மகனே வாடா, உன் தம்பியோடு இருந்து உங்களை தம்பிக்கெல்லாம் அண்ணனாக இருந்து நாட்டை ஆளடா என்று என் தாய் அழைத்தது. அம்மா நான் வரமாட்டேன், செஞ்சோற்றி கடன் தீர்க்காமல் நான் விடமாட்டேன், உப்பிட்டவரை உள்ளளவு நினைக்க வேண்டும் அம்மா, நான் வரமாட்டேன் என்று என் தாயிடத்தில் மறுத்தேன். அப்படி என்றால் இரண்டு வரம் வேண்டுமடா என்று கேட்டது. என்னம்மா உனக்கு வரம் வேண்டும் கேளம்மா என்று உரைத்ததற்கு என் தாய் என்ன உரைத்தது? மகனே, பாண்டவரும் தம்பிமார்கள் இவர் ராஜாக்கள், அதில் ஒருவனை மட்டும் எதிரியாக பார்க்க வேண்டும், அவன் மீது உன் கரத்தில் இருக்கக்கூடிய நாகாஸ்திரத்தை மறுமுறை உபயோகிக்க கூடாது, ஒரு முறை தான் உபயோகிக்க வேண்டும் என்று ஒருவரம் கெட்டது. அதே போன்று மற்ற நால்வரை தம்பியாக நினைக்க வேண்டும், எதிரியாக பார்க்க கூடாது என்று என் தாய் இரண்டு வரம் கேட்டது. அப்படியே என் தாய் கழித்தேன். அம்மா நீ எனக்கு இரண்டு வரம் வேண்டும் அம்மா எனக்கு கேட்டேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டது. அம்மா, என் உடலில் உயிர் இருக்கும் வரை என் தம்பிமார்களுக்கும் உலகத்திற்கும் நான் தான் உன்னுடைய மகன் என்று தெரியக்கூடாது. என் உடலிலிருந்து உயிரானது பிரிந்து விட்டால் அம்மா என்னை அழாத பிணமாக உலகத்தில் விட்டு விடாதே தாயே. அந்த நேரத்தில் ஓடி வந்து என்னை மடி மீது ஏற்றி வைத்து அழுது இந்த உலகத்திற்கெல்லாம் நீ தெரியப்படுத்த வேண்டும் அம்மா. இதுவரையிலும் என் தம்பிமார்களுக்கும் இந்த உலகத்திற்கும் தெரியக்கூடாது என்று என் தாயிடத்திலே நான் இரண்டு வரம் கேட்டேன். என் தாயும் அப்படியே இரண்டு வரமளித்தது. என் தாய் மட்டும் ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடக்கூடாது என்று சத்தியத்தை அந்த வரத்தை வாங்காமல் இருந்திருந்தால் மறுகணை விட்டு அந்த அர்ஜுனனை மடித்திருப்பேன். அதனால் என் தாய் எனக்கு இரண்டாவது சத்ரு ஆண்டவா.
மூன்றாவது சத்துரு யாரப்பா?
எட்டானே கூறி பரசுராமாரோ
எந்தானே குரு பரசுராமரா
நீ அம்மாவே சத்ருவானாரே சுவாமி. நானோ பொய் சொல்லி பரசுராமனிடத்தில் பாடம் கற்றேன்.
ஆமா.
பாடம் கற்ற நேரத்தில் ஒரு நாள் உறக்கம் வருகிறது என்று உரைத்தார். என் துணையை தலையனாக கொடுத்தேன். நீயோ கருவண்டாக உருவெடுத்து வந்து என் துணையை தொலைத்தாயே கண்ணா.
ஆ
குருசாபம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று உதிரமானது பிரித்து வருகிறது. நானோ வழிபுறத்து உர அந்த நித்திரையை கிளைக்க கூடாது என்று அமை காத்திருந்தேன். என் குரு மீது பட்டவுடனே கண் வைத்தார். பாவி, அந்தனாக இருந்தால் காதவழி ஓடி இருப்பான், நீ யார் என்று கேட்டார். ஐயா, நான் அங்கு நாட்டு மன்னன் கர்ணன். உன்னிடத்தில் பாடம் கற்க வேண்டும் என்று பொய் சொல்லி பாடத்தை கற்றேன் சுவாமி என்று உரைக்க, அட பாவி, பொய் சொல்லி பாடம் கற்றாய் அல்லவா?
ஆமா.
நான் கற்றுக் கொடுத்த பாடம் அனைத்து உனக்கு பொய்யாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார். அவர் கொடுத்த சாபம் எத்தனை அம்புகள் எடுத்து அர்ஜுனன் மீது ஏவினாலும் அது பாதியிலே பொய்யா போகிறதே தவிர அர்ஜுனன் மீது ஒரு கணை கூட சென்று விழவில்லை. அதனால் என் குருவாகிய பரசுராமர் எனக்கு மூன்றாவது சத்து.
நான்காவது சத்திரியாரப்பா.
காமாதேன் என்ற கோவுமே ஒரே
ஆமாதேன் என்ற
கோபமே
கடினாவே சத்ருவானானே சுவாமி. அந்த காமதேனு பசு எனக்கு நான்காவது சத்ரு எப்படி தெரியுமா? அங்க நாட்டு வீதியிலே தேர்பவனி வந்து கொண்டிருந்தேன். இந்த நேரத்தில் காமதேனத்தில் நின்று சாபம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த கன்று, அந்த பசுவின் கன்றை போல நீ உருவெடுத்து ஓடி வந்து தேர்காலில் அகப்பட்டு விட்டாய், தேர்காலில் அகப்பட்டு விட்டாய் என்று இறந்து விட்டதை போல நினைத்து அந்த அந்த காமதேனு சாபத்தை கொடுத்தது. அடப்பாவி, அங்க நாட்டிலே என் பிள்ளை இருக்கிறது இருப்பதை தெரியாமல் ரதத்தை செலுத்தி என் பிள்ளையை மடித்து விட்டாயே கர்ணா. என்றா இருந்தாலும் என் பிள்ளை எப்படி இந்த தேர்தட்டில் இருந்ததோ அதே போன்று உன் உயிரும் இந்த தேர்தட்டிலே உயிர் போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தது.
ஆமா.
அந்த காமதேனு கொடுத்த சாபம் இந்த தேர்தட்டில் என் சாய்ந்து கிடக்கின்றேன் சுவாமி.
சரி.
அதனால் அந்த காமதேனுக்கு நானா நான்காவது சத்து.
ஐந்தாவது சத்திரியாரப்பா.
இந்திராதேவானோ தந்திரமாகவே கிரியம்பாவே தத்துவானாரே சுவாமி. தேவ இந்திரன் எனக்கு ஐந்தாவது சத்ரு எப்படி என்றால், என் மார்பில் இருக்கக்கூடிய கவசம் இருக்கும் வரை அவனை என்னை கொல்ல முடியாது என்று நினைத்து நீ தேவேந்திரத்தில் உரைக்க, அதே வார்த்தையை கேட்டு அந்தனாக உருவெடுத்து வந்து தேவேந்திரன் இடத்திலே, கர்ணா, அந்தனாக வந்த இருக்கக்கூடிய காரணம் என்னவென்று கேட்டதற்கு, கர்ணா, உன் மார்பில் இருக்கக்கூடிய கவசம் வேண்டும் என்று தேவேந்திரன் கேட்க, உடனே இல்லை என்று சொல்லாமல் வாள் எடுத்து அறுத்து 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 அவர் கரத்தில் கொடுத்தேன். என்னுடன் ஒட்டி பிறந்த இந்த கவசமும் போனது, பாதி உதிரமும் போனது, என் உயிரும் அப்பே பாதி உயிர் போய்விட்டது. அதனால் தேவேந்திரன் எனக்கு ஐந்தாவது சத்து.
ஆறாவது சத்திரியாரப்பா.
பூமாதேவியோ தீமையாகவே சத்ருவானாரே சுவாமி. இவளை தாய் என்பதா பேய் என்பதா ஆண்டவா? படுவாவி பூமியில் பிள்ளைகளா பிறந்த அத்தனை பேர் உங்களுக்கு பிள்ளைகள் தானே. நீ கேட்ட நேரத்தில் ஓரடி பதினோரு அங்குலம் இடம் கொடுத்தாலே, அப்படி இடம் கொடுத்த சண்டாளியை நினைத்து பார்த்திருக்க கூடாதா? இந்த பிள்ளைக்கு நாமோ இடம் கொடுத்தால் எதிரே இருக்கக்கூடிய பிள்ளை உயிர் போயிடும் என்று நினைத்து பார்த்தாளா? நினைத்து பார்க்காமல் நீ கேட்ட நேரத்தில் இடம் கொடுத்தால் அந்த அர்ஜுனனை காப்பாற்றினாள். எனக்கு அவன் விட்ட பானமெல்லாம் இந்த தலைமை சாய்ந்து விட்டேன். அதனால் உனக்கு இடம் அளித்ததால் அந்த பூமாதேவி எனக்கு ஆறாவது சத்ரு. முதல் சத்ரு நீ, இரண்டாவது சத்ரு என் தாய், மூன்றாவது சத்ரு குருவாகிய பரசுராமர், நான்காவது சத்ரு காமதேனு, ஐந்தாவது சத்ரு தேவேந்திரன், ஆறாவது சத்ரு இந்த பூமாதேவி. சத்ருவாகிய அருபேரிங்க நாமமே வந்து முண்டாதே சுவாமி. பட்டமோர்கள் தண்ணீரே உண்டு மதமே கதி வேறில்லை சுவாமி. நீ ஆறு பேர்கள் என்னை சிறுக சிறுக கொன்று விட்டு என் தம்பியாகிய அர்ஜுனன் நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன் என்று வீரவசனம் பேசி செல்கிறான்.
ஆமா
அவன் புகழ் ஓங்கட்டும், அவன் புகழ் ஓங்கட்டும் ஆண்டவா.
ஆ சரி,
எனக்கு கடைசியாக ஒரே ஒரு ஆசை, என்னை எதிராக்கி கொண்டது போல என் தம்பிமார்களை எதிராக்கி கொள்ளாமல், கானகத்திலே என் தம்பிமார்களை விட்டு விடாமல் நாட்டிலே கொண்டு வந்து அவனை நாடாள வைக்க வேண்டும் மாத்தாண்டவா.
என்னப்பா
இதுதான் என்னுடைய ஆசை.
அப்படியா?
ஆமா,
உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்கிறேன்.
பரவாயில்லை. ஆகட்டும்.